Hi, this is Vijay. Welcome to BullsStreet. இந்த ட்விட்டரை வாங்கி போட்டார்ல எலான் மஸ்க், அந்த எலான் மஸ்க்னால சில ஸ்டாக்ஸ் வந்து அப்படி குபுக்குன்னு மேலே ஏறப்போகுது 2025 முற்பகுதியில். ஸோ அது என்ன ஏது ஏ அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதை பார்த்தா அதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணியோ ட்ரேட் பண்ணியோ நாமளும் பெருசாக பணத்தை தட்டலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்க இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி சில வார்த்தைகள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற வியூவர்ஸ்க்காகவும், சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் இவ்வளோ ப்ராஃபிட்ஸ் வருது, 10Kங்கிற ஒர்க்கிங் capital அமேசிங்காக பெருசாக வளருது, ஆனால் நம்ம என்ன சப்ஸ்கிரைப் பண்ணால் மிஸ் பண்ணிட்டு இருக்கமே நினைக்கிற உங்களுக்காகவும் சில வார்த்தைகள் நான் பேசிக்கிறேன். ஸோ அது என்னென்னா, I always use to call it as 10K magic. ஏன் 10K மேஜிக்னா, ஒரு 10,000 ரூபாய் இருந்தால் போதும், இதை வச்சுட்டே பண்ணலாம் அப்படிங்கிறதா. இது யாருக்காகனா முழுக்க முழுக்க வந்து மிடில் கிளாஸு ரீட்டைல் இன்வெஸ்டர் ட்ரேடருக்காக. இதில் என்ன வரும் அப்படின்னா வந்து ஒரு மாதத்தில் என்ட்ரி ப்ரைஸு ஸ்டாக் ஆப்ஷனில் entry price, target price and related அப்டேட்டோட 30 வந்துட்டுருக்கும். ஸோ இந்த 30மே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். லோ ப்ரைஸ் இன் சென்ஸ் ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கு 600 ருபீஸோ 800 1000 1500 2000 அவ்வளோதான் தேவைப்படும். அப்போ எதுக்காக 10K அப்படின்னா 10,000 ரூபாய் இருந்தால் ஒரு கம்ஃபோர்ட் ஜோன் இருக்கும், அதுக்குள்ளே நம்ம ட்ரேட் பண்ணி பெருசாக வந்துட மாட்டோம் அப்படிங்கிறக்காக தான். ஸோ இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி எப்போ நான் பேசினாலும் 3 ஹைலைட் சொல்லிகிட்டு இருப்பேன். இந்த first highlight, the working capital itself very less 10K. 10,000 ரூபாய்க்கு மேலே இங்கே ஒரு பைசா தேவையில்லை, இதுவே முழுக்க முழுக்க போதுமானது. லட்சங்களே இங்கே தேவையில்லை, இந்த ஆயிரங்களே போதும் அப்படிங்கிறது தான். ரெண்டாவது ஹைலைட், எல்லோரும் பண்ணக்கூடிய ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் மாற்றி லேட்டரில் யோசித்து ஒரு சேஃப் ட்ரேடிங் மெத்தடை சேர்த்து எம்ப்ளாய் பண்ணும்போது, அது டைம்லி ட்ரேடிங்காக இருக்கும்போது, அது பிடிஎஸ்டியாக இருக்கலாம், இல்லை ஃபியூ டேஸ் ஹோல்டிங்காக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயாக இருக்கலாம். இன்ட்ராடேயில் கூட 3 to 7 மினிட்ஸில் பெரிய ப்ராஃபிட் புக் பண்ணக்கூடிய வாய்ப்பாக இருக்கலாம். அப்படியெல்லாம் பண்ணும்போது இதில் லாஸ் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படியே வந்தாலும் ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்கும். மூணாவது ஹைலைட், அது ரொம்ப சூப்பர். யாராவது ஒருத்தர் சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்க, நிச்சயம் அவங்களுக்கான ப்ராஃபிட் அங்கே இருக்க தான் செய்யுது. ஸோ அதனால் என்னமோ தெரியாது, ஒவ்வொரு மாதமும் அந்த சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து சப்ஸ்கிரிப்ஷனை ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. இன்னும் இந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் போன வருஷம் அதுக்கு முதல் வருஷம் இந்த லாக்டவுன் காலகட்டத்தில் இந்த ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர்ஸும் மறுபடியும் ஆர்வமாக திரும்ப வந்து ஒவ்வொரு மாதம் சப்ஸ்கிரிப்ஷனை ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, super fence option really super, நல்ல ப்ராஃபிட்ஸ் பார்த்துட்டோம், எங்களுக்கு இன்னும் பெருசாக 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 வேணும், இந்த BullsStreet Casino அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெரிய அளவு தொடர்றாங்க. இந்த BullsStreet Casino எல்லாருமே பண்ண முடியும். என்ன ஒன்று, இதில் வந்து ஒரு பெரிய capital தேவைப்படும், பெரிய சப்ஸ்கிரிப்ஷன் தேவைப்படும். இதை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பொறுமை, நம்பிக்கை, சகிப்புத்தன்மை வேணும். இது ரொம்ப ரொம்ப ஸ்லோவான ப்ராசஸ்ஸு. டெய்லி ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற அடிக்ஷன் உள்ளவங்க இதில் சூட்டபிள் இருக்காது, அவங்களுக்கு சூட்டபிள் இருக்காது. ரொம்ப செலக்டிவாக சூஸியாக மெதுவாக தான் ட்ரேட் பண்ணுவோம். இது என்னென்னா, ஒரு வருட காலம் அந்த பெரிய ஒரு ரூபாய் நோக்கிய ஒரு மெல்லிதான நகர்வு அப்படிங்கிற மாதிரி இந்த BullsStreet Casino இருக்கும். இந்த BullsStreet Casinoவோட சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் இந்த வீடியோ பிற்பகுதியில் வரும். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கான subscription 7999 per month. So இந்த சப்ஸ்கிரிப்ஷன் இந்த ஜிபே, ஃபோன்பே, அமேசான் பே, பேடிஎம் வழியாக இந்த புல் ஸ்ட்ரீட்டோட வாட்ஸ்அப் நம்பர் ரெமிட் பண்ணி உடனே இப்போவே ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இப்போவே ஜாயின் பண்ணுமா, என்ன அவசரம் அப்படிலாம் சில பேரில் யோசிக்கலாம். But there is a ground reality இந்த மார்க்கெட். ஒரு மார்க்கெட்டில் ஒரு பர்டிகுலர் ஸ்டாக்கில் ஒரு பர்டிகுலர் டைமில் ஒரு வெடிச்சு கிளம்பி வரும்போது ஒரு ஜாக்பாட் வாய்ப்புகள் திடீர்னு தான் வரும். அப்போ நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே இருந்தால் மட்டும்தான் அந்த வாய்ப்பை பயன்படுத்த முடியும். அதுக்காக தான் சொல்கிறேன், வேறு எந்த உள்நோக்கமும் கிடையாது. இந்த வீடியோவை பார்த்து முடிஞ்ச உடனே நீங்கள் எல்லாருமே சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை ட்ரேடிங்லாம் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம், ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம், இல்லை மெடிக்கல் ரெப்பாக இருக்கோம், இல்லை வெஹிக்கிள் ட்ரைவ் பண்ணிகிட்ருக்கோம், இல்லை ஒவ்வொரு நாளும் ஒரு ஊரில் இருப்போம், இல்லை ஃபாரின் கண்ட்ரியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், இந்தியன் டைம் ஜோன் ஒருத்தவரை, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாகவே இருக்கோம், டைமே இல்லை அப்படிலாம் இருந்தால் ட்ரேடிங்கே பண்ணாமல் ஷேர் மார்க்கெட்டில் பணம் சம்பாதிக்கிறதுக்கு சின்ன சின்ன பெனி ஸ்டாக்ஸ் 5 பைசாலேருந்து வாங்கி அது வளரும்போது வித்து ப்ராஃபிட் பார்த்துக்கலாம். ஸோ அது வந்து இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னி அப்படின்னு வரும். இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியில் ஜாயின் பண்ணுறதுக்கான subscription 7999 per month. So எது வேணுமோ அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுவேன். ஏன்னா ஆப்ஷனில் போய் சம்பாதிக்கணும், சம்பாதிச்ச பணத்தை பென்னி ஸ்டாக்ஸ் வாங்கி பெருசாக பெருக்கணுங்கிற என்னுடைய ஸ்டைலு. ஸோ ரெண்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் போய் இந்த Elon Musk. So Elon Musk வந்து ரொம்ப வந்து ஒரு அதிரடியான ஆள் எல்லாருக்கும் தெரியும். இப்போ என்ன அதிரடியாக இந்தியன் மார்க்கெட்டை புரட்டி போட போகிறார் அப்படின்னா, ஸோ இந்தியன் மார்க்கெட்டில் வந்து டெஸ்லா வந்து கொண்டு வராருங்கிறது அதிகாரப்பூர்வமாக வந்து அறிவிப்பு வந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அரசல் புரசலில் என்ன செய்தி அடிபடுதுன்னு பார்த்தா, நியூ டெல்லியில் வந்து அவர் வந்து ஒரு பெரிய ஒரு மெகா ஷோரூம் வந்து டெஸ்லா காருக்கு வந்து அமைக்க போகிறாருங்கிற மாதிரி தெரியுது. ஸோ அப்படி அமைக்க போகிறது வந்து எப்படி அமைக்க போகிறாருன்னு பார்த்தா, with help of DLF. So DLF வந்து ஒரு பெரிய ரியல் எஸ்டேட் கேங்க்ளோமரேட்டு. ஸோ அவங்களோட ஹெல்ப்போட ஒரு பெரிய மெகா ஷோரூம் வச்சு வைக்க போகிறாங்க மாதிரி புரியுது. அப்போ புரிஞ்சால் இல்லை ரெண்டு விஷயங்கள் புரியுது. ஒன்று, இந்த டெஸ்லாவுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய இந்த டிஎல்எஃப் அப்படிங்கிற இந்த கம்பெனி இருக்குது இல்லையா, ஸோ இவங்களுக்கு வந்து மியூச்சுவலாக வந்து ஒரு இமேஜ் வந்து பில்டப் ஆகும். ஸோ அப்படி இமேஜ் பில்டப் ஆகும்போது இந்த பர்டிகுலர் ஸ்டாக்கும் அடுத்தடுத்த லெவலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு அங்கே தென்படுது. So it's not a recommendation, இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ அடுத்ததாக இந்த டெஸ்லா கார் இந்தியாவில் கொண்டு வந்து ஒரு பெனட்ரேட் பண்ணுறாரு அப்படின்னா நிச்சயமாக அந்த இவி டைப் இருக்கக்கூடிய கார்ஸ் எல்லாமே வந்து ஒரு காம்படிஷனுக்கு உள்ளாகும். பர்டிகுலர்லி மேஜர் அப்படின்னு இந்தியன் கம்பெனிஸ் இருக்குது. ஸோ லைக் டாட்டா உட்பட. ஸோ டாட்டா, மகேந்திரா அந்த மாதிரிலாம் மாருதி வந்து ரொம்ப ஸ்லைட்டாக தான் இருக்குன்னு பேர், ஒரு கார் தான் விட்டுட்ருக்காங்க, அது கூட பெருசாக மார்க்கெட்டுக்கு வரல. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த இவி செக்மெண்ட்டில் வந்து பெரிய ஒரு புரட்சின்னு சொல்ல முடியாது, ஒரு பெரிய உத்வேகம் வந்து மார்க்கெட்டில் வந்து க்ரியேட் ஆகும். ஸோ அதே போல் வந்து சார்ஜிங் பாயிண்ட் யாரெல்லாம் வைக்கிறாங்களோ அந்த செக்டார்லேயே வந்து ஒரு பெரிய வந்து ஒரு அவென்யூ க்ரியேட் ஆகும். அந்த சார்ஜிங் பாயிண்ட் வைக்கக்கூடிய கம்பெனி எது, அந்த ஸ்டாக் எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து நம்ம வந்து ஒரு பணம் பண்ணக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இப்போ வந்து இதை எப்படி சம்ம பண்ணலாம் அப்படின்னா, ஸோ டிஎல்எஃப் அங்கே இருக்குது. With help of DLF Tesla காருக்கு ஷோரூம் பண்ணுறாங்க. இது சாதாரண மக்கள் கடந்து போகக்கூடிய ஒரு செய்தி. ஆனால் இந்த செய்தியை வந்து ரீடிங் இன் பிட்வீன் லைன் அப்படின்னு பார்க்கும்போது இதில் ஏதோ இருக்குடா அப்படின்னு பார்க்கணும். அப்ப நான் அடிக்கடி சொல்லுவேன் வீடியோவில், நமக்கு நாட்டில் எது நடந்தாலும் நமக்கு அதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு. ஸோ அப்படி பார்க்கும்போது டிஎல்எஃப்க்கு இதில் ஏதாவது பெரிய பூஸ்ட் இருக்கான்னு பார்த்தா நிச்சயமாக டிஎல்எஃப்க்கு வந்து இமேஜ் பூஸ்ட் இருக்குது. அதன் அடிப்படையில் இந்த ஸ்டாக் வந்து ஒரு லெவலுக்கு மேலே போகுங்கிறது புரியுது. அப்போ அந்த ஸ்டாக்கில் வந்து நம்ம இன்வெஸ்டோ ட்ரேடோ பண்ணலாங்கிறது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வருது. ஸோ அதே போல் வந்து இவி செக்மெண்ட்டில் வந்து எந்தெந்த கம்பெனிஸ்லாம் இருக்கோ நிச்சயமாக அந்த கம்பெனிஸ்லாம் வந்து டெஸ்லாவால் அடிபடும். ஸோ அவங்களோட இமேஜ் வந்து போயிடும். சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் தான், சுமார் ஸ்டார் சுமார் ஸ்டார் தான் அப்படின்னு இருக்கும்போது டெஸ்லாவே இங்கே வருது. அப்போ இருக்கும்போது இங்கே இருக்கிற இவிஎல்லாம் எதுக்கு எனக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஹையர் லெவல் க்ரீமி லேயருடைய ஹையர் லெவல் பீப்புள் இருக்காங்கல்ல, அதாவது சூப்பர் ரிச் பீப்புள். ஸோ அவங்கெல்லாம் வந்து இந்தியன் இவி கார்ஸை வந்து வாங்க மாட்டாங்க. நிச்சயமாக வந்து நானோ காருக்கு ஏற்பட்ட கதி மாதிரி தான் போகும். ஆல் இவி கார்ஸ் எல்லாம் வந்து அப்படியே அடிபடும். ஏன்னா அந்த செக்மெண்ட்டில் உள்ளவங்க வாங்க மாட்டாங்க. அப்போ லோயர் செக்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சாதாரண ஒரு ஹேட்ச்பேக் கார் வாங்குறவங்க இவி கார் வாங்குறவங்களுக்கு அதை நிச்சயம் இந்த பேட்டரிக்காக பயப்படுவாங்க. இந்த இவி காரோட எதிர்காலம், அந்த பேட்டரியோட எதிர்காலம் என்னமாகும், மறுபடியும் பேட்டரி காசு கொடுத்துக்கிட்டே இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரி பயம் இருக்கும். இந்த சார்ஜிங் பாயிண்ட்டை பற்றியெல்லாம் அவங்களுக்கு புரியாது, ரொம்ப வேகாக இருக்கும். அப்போ அவங்களும் வாங்க மாட்டாங்க, டாப் லெவல் வாங்க மாட்டாங்க, லோயர் லெவல் வாங்க மாட்டாங்க போது ஸோ இந்தியன் இவி கார்ஸ் எல்லாமே அடிபடும். அப்போ இந்தியன் இவி கார்ஸில் அடிபட்டுச்சுன்னா இந்தியன் கார் மேக்கர்ஸ், அப்போ இந்தியன் கார் ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் கீழே வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படி கீழே வந்துச்சுன்னா அந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்து பார்கெயின் ஆகி நல்ல ப்ரைஸ்க்கு வரும்போது அதில் அப்போ இன்வெஸ்ட் பண்ணலாங்கிறது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வருது. ஸோ அதுக்கப்புறம் charging point. So charging point அங்கங்கே எந்த கம்பெனியில் வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சில கம்பெனிஸ் இருக்குது, இன்க்ளூடிங் டாட்டா. அப்போ அந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் எடுத்து ஒரு லிஸ்ட் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த சார்ஜிங் பாயிண்ட் வைக்கக்கூடிய கம்பெனிஸ்க்கெல்லாம் வந்து ஒரு பெரிய பூஸ்ட் கிடைக்கும். ஒருவேளை வந்து டெஸ்லா வந்து அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி வந்து ஒரு மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் போட்டாங்க அப்படின்னா நிச்சயம் இந்த சார்ஜிங் பாயிண்ட் கம்பெனிஸ்லாம் வந்து அந்த ஸ்டாக்ஸ்லாம் மேலே போகுங்கிற மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங் வருது. அப்போ இதில் வந்து பார்க்கும்போது வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது 2-3 வாய்ப்புகள் இந்த செக்மெண்ட்டில் இருக்குது. அது because of Elon Musk. So அதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வந்து இந்த 2025 first quarter, second quarter, third குவார்ட்டருக்குள்ளார ஒரு பெருசாக பணத்தை தட்டுறதுக்கான வாய்ப்பு எலான் மஸ்கே நமக்கு வழங்கியிருக்காரு மார்க்கெட் வழியாக. ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டோம்னா ஒவ்வொரு நாளும் இனிய பணமேங்கிற மாதிரி நம்ம சம்பாதிக்கலாம். அதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், பாசிட்டிவாக எடுத்து பார்க்கணும். இப்போ இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்து பார்க்கக்கூடிய ஒரு பார்வையாளராக இருந்தால், நீங்கள் ஒரு நியூ வியூவராக இருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு விட்ருங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த சேனலை பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வளர்த்து விடுங்க. அப்புறம் இந்த சரியான ஒரு demat account, mobile trading account இருந்துச்சு அப்படின்னா லோ ப்ரைஸ் ட்ரேடிங் பண்ணலாம், லோ ப்ரைஸ் ஆப்ஷன் பண்ணலாம், பெனி ஸ்டாக்கும் பண்ணலாம். ஸோ வீடியோவில் இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் ஃப்ரீயாக லெஷர் டைமில் ஓட விட்டு கேட்டுக்கிட்டே இருங்க. தொடர்ந்து சேனலை பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்ஸ் நான் கொடுத்துட்ருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.